நம்முடைய subscriber அவங்க வந்து கேட்டிருந்தாங்க டெய்லி routine vlog போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு வந்து அமாவாசைக்கு இன்னைக்கு வந்து என்னோட டே ஃபுல்லாக எப்படி போச்சு, எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறத வந்து உங்ககிட்ட இந்த வீடியோவில் share பண்ணியிருக்கேன். ஸோ என்னுடைய ஆன்மீகமும் இருக்கும், என்னுடைய டெய்லி ரொட்டீன் ஒர்க்கும் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து yogi யோட school க்கு போனது எல்லாமே வந்து இதில் காட்டியிருக்கேன். ஸோ காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் நான் என்னெல்லாம் வேலை செஞ்சேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. உங்களுக்கு போர் அடிக்கும், இதெல்லாம் எல்லார் வீட்லேயும் பண்ணுறது தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செய்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம subscriber ஒருத்தவங்க கேட்டதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இல்லைனாலும் நான் அமாவாசை வழிபாடு மட்டும் போடுறதா தான் இருந்தேன். ஸோ அவங்க கேட்டதுக்காக காலையிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் என்னுடைய வேலைகளை share பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதுதான் வந்து முக்கியத்துவம் முதல்ல கொடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியத்துவம் குலதெய்வ வழிபாடுக்கு. நம்முடைய அடுப்பங்கரை வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருந்தால் நோய் நொடி வராது. மகாலட்சுமி வராங்களோ இல்லையோ நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் வந்து அந்த அடுப்பங்கரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தோட தொடர்பு படுத்தி வச்சாங்க. அதனாலதான் இப்ப கேஸ் ஸ்டவ்வா இருந்தா கூட நிறைய பேர் கோலம் போட்டு நம்ம வந்து பூவெல்லாம் வச்சு விளக்கேத்தி அன்னபூரணியெல்லாம் சிலையெல்லாம் வச்சு நம்ம வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கிச்சனை வந்து ரொம்ப சுத்தமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதி வீடே வந்து சுத்தமான மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்கும். ஏன்னா அங்கதான் நம்ம அழுக்குகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு முடிச்சு சாப்பிட்றதும் அங்கதான், மீதி இருக்க அழுக்குகள் சேர்றதும் அங்கதான். ஸோ அதெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நான் ஃப்ரிட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா மாவு வந்து இன்னைக்கு தான் ஆட்டணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து க்ளீனாக வந்து நேத்தே வந்து சுத்தப்படுத்தி வச்சுட்டேன். அந்த ஷீட்டு எல்லாமே வந்து கழுவி நல்லபடியாக வந்து நான் ஃப்ரிட்ஜை வந்து சுத்தம் பண்ணிட்டேன். இந்த ஃப்ரிட்ஜை வந்து சுத்தம் பண்ணுறதுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ஏன்னா வந்து என்னோட ஃப்ரிட்ஜில் அனாவசியமாக நிறைய வந்து பொருட்களும் டம்ப் பண்ண மாட்டேன். ஸோ அப்பப்போ வந்து நான் டிஸ்போஸ் பண்ணிடுவேன். தேவையில்லாத பொருளை வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டேன். காய்கறிகள் கூட தேவையான அளவுக்கு தான் வந்து வாங்குவேன். ஸோ எல்லாமே வந்து சுத்தம் பண்ணி எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் நிலைவாசலில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து நான்வெஜ் தான் சமைச்சிருந்தோம். ஸோ வந்து நான் அதனால வந்து வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. திரும்ப க்ளீன் பண்ணிட்டு நிலைவாசலில் வந்து குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நிலைவாசல் பக்கத்தில் கோலம் போட்டு ரெண்டு சைடும் விளக்கேற்றுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோலம் வந்து போட்டு வச்சுருந்தேன். இந்த மாதிரி வந்து நிலைவாசல்ல வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யறதுங்கிறது எல்லாரும் முடியுமான்னு கேட்டால் முடியாது. அப்பார்ட்மெண்ட்ல இருக்கவங்க சில பேரோட வாசல் வந்து பார்த்தீங்கன்னா நிலைவாசல் வந்து ஒரு சரியான அமைப்புல வந்து அந்த காலத்து வீட்டுல இல்லாம இருக்கும். சில பேர் வந்து இன்னமுமே ஓட்டு வீடு கூரை வீடு அந்த மாதிரி தான் இருக்காங்க. நம்ம வந்து அந்த வீட்டெல்லாம் பார்க்கறதே இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களால இதெல்லாம் பண்ண முடியுமான்னு கேட்டால் பண்ண முடியாது. ஆனா அவங்களால பண்ண முடிய பண்ணக்கூடிய விஷயங்களை நம்மளால பண்ண, சில வீட்டுல என்னமோ சாணம் போட்டு கழுவுவாங்க. அதெல்லாம் நம்மளால பண்ண முடியுமான்னு கேட்டா அது நம்மளால பண்ண முடியாது. நம்ம வந்து வீடு கூட இப்ப கழுவ கூட முடியாது, டைல்ஸ் போடுறதுனால தொடச்சி தான் விட முடியும். அதுல எந்த அளவுக்கு நம்ம அழுக்கு போகுங்கிறது நமக்கு தான் தெரியும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதனால டெய்லியும் வந்து சில பேர்லாம் துடைக்கிற வீடெல்லாம் இருக்காங்க. ஏன்னா டெய்லியும் வந்து சுத்தமா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் மாதிரி நம்ம வீட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா தொடச்சி தொடச்சி தான் வைக்கிற மாதிரி தான் இருக்கு. நம்ம வீடு வந்து கழுவி அந்த மொழுகுறது அந்த மாதிரி வார்த்தைகளே இப்போ வந்து இல்லாம போயிடுச்சு, துடைக்கிறது தான் வந்து இருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து பூஜை ரூம் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை அப்படின்னாலே எனக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது என்னன்னா கலச வழிபாடு தான் வந்து நான் செய்வேன். அது வந்து ஏற்கனவே நான் பத்து வருஷ கலச வழிபாடுன்னு சொல்லி நான் ஆன்மீகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும், அது பார்த்தீங்கன்னா தெரியும். அவ அவங்களுக்கும் குலதெய்வத்துக்கும் வந்து நான் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். இந்த மஞ்சள் குங்குமம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாரீலாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து செஞ்சு செஞ்சிருக்கேன். நிறைய ட்ரெஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல ட்ரெஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் தான் ஒட்டி இருக்கு. ஸோ அதனால வந்து நான் நிறைய திட்டு வாங்கியிருக்கேன் வீட்டில். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவைலாம் நம்ம வந்து நைட் ட்ரெஸ் என்ன போட்டு பண்ணுறோமோ குளிச்சுட்டு வந்து அதுக்கு எல்லாம் செஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறமா வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி தான் நான் பூஜை பண்ணுறது இப்போ வந்து பழகியிருக்கேன். ஏன்னா நம்ம வேர்த்து விறுவிறுத்து அது மாதிரி செய்யறது வந்து எனக்கு வந்து இப்போ வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை இந்த வெயில் காலத்தில். அதனால தான் வந்து ஆனால் பூஜை பண்ணும்போது நம்ம வந்து சாரீ இல்லைன்னா சுடிதார் வந்து கட்டிட்டு தான் நான் வந்து இது பண்ணுவேன். ஸோ வந்து இந்த மஞ்சள் குங்குமம்லாம் வந்து மேலெல்லாம் படுது அப்படிங்கிறனால தான் நான் வந்து நைட் ஷூட் போட்டு தான் வந்து நான் வந்து இதெல்லாம் வந்து ரெடி பண்ணேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதனால வந்து எதுவும் comment வந்து பண்ணிடாதீங்க, இது மாதிரிலாம் பூஜை பண்ணுறியா அப்படின்னு. அதே மாதிரி நான் ஃப்ரண்ட் கேமரா வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து நான் செல்ஃபாக தான் வந்து கேமரா வந்து நிறையா வீடியோஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ அதனால வந்து நான் வந்து ஸ்டாண்டில் நிப்பாட்டிட்டு நான் வந்து எடுத்திருக்கேன். ஃப்ரண்ட் கேமராங்கும் போது எனக்கு வந்து என்ன நம்ம தெரியுறமா என்னன்னு பார்க்கணுங்கிறதுக்காக தான் நிப்பாட்டிருக்கேன். அதனால லெஃப்ட் ஹேண்டில் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ரைட் ஹேண்டில் தான் எல்லாமே வந்து பண்ணேன். ஸோ இந்த கலச செம்பு வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ரெண்டு இருக்கு. ரெண்டு செம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கன்னி தெய்வ வழிபாடு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோட இஷ்ட தெய்வமான நாகமணி அம்மனோட அந்த ஆவாகனம் செஞ்சு நான் வந்து பத்து வருஷமா வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த கன்னி தெய்வ வழிபாடும் சரி, கலச வழிபாடும் சரி, என்னுடைய குருநாதர் அவங்க ஐயா சொன்னதுபடிதான் நாங்கள் வந்து பண்றோம். இது எல்லாரும் பண்ணணுமா அப்படிங்கிறது நீடட் கிடையாது. உங்களுக்கு உங்க இஷ்ட தெய்வமான யாராவது ஒருத்தரை நீங்க வந்து கலசத்துல ஆவாகனம் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து செஞ்சு பார்க்கலாம். அதனால ஒன்றும் தவறு கிடையாது. ஆனா இது கரெக்டா பண்ணணும். மாசம் மாசம் அமாவாசையோ பௌர்ணமியோ என்னைக்கு நீங்க ஸ்டார்ட் பண்றீங்களோ அன்னைக்கு நீங்க வச்சீங்கன்னா அடுத்த மாசம் அமாவாசை பௌர்ணமிக்கு அந்த தண்ணியெல்லாம் மாத்திட்டு மாவிலை வேப்பிலை ஏதாவது ஒண்ணு வைக்கணும், தேங்காய் வைக்கணும். இந்த தேங்காய் வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து மாத்துவேன். அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை மாத்துற தேங்காயை இப்ப நான் வந்து நாகமணி அம்மனுக்கு வச்ச அந்த கலசம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து புரட்டாசி அமாவாசைக்கு வச்சேன். அதனால வந்து வருஷம் வருஷம் வர நவராத்திரியில வர அந்த அமாவாசை வரும்போது நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த யாகத்துல வந்து நான் வந்து தேங்காயை போட்டுருவேன், இல்லைன்னா வந்து ஆத்துல போய் விட்டுருவேன். கன்னி தெய்வ வழிபாடுங்கிறது நம்ம வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் வந்து செய்வோம். ஸோ அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்களுக்கு வந்து புது ட்ரெஸ் எல்லாமே வச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னா தேங்காய்லாம் வந்து மாத்திடுவேன். செம்பு வந்து நம்ம வந்து அதே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த முகமும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அதே யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு என்ன விருப்பமோ நம்ம வீட்டுல இருக்க ஒரு பெண் குழந்தைக்கு என்னெல்லாம் அலங்காரம் பண்ணுவோமோ அதான் வந்து கன்னி தெய்வ வழிபாடுக்கு செய்வோம். அதே மாதிரிதான் ஆண் குழந்தை யாராவது இருந்தாங்க அவங்க வந்து இல்லை அப்படின்னாலும் அவங்களுக்கும் வந்து வேட்டி சட்டை இந்த மாதிரி விஷயங்கள், அவங்களுக்கு பிடிச்ச வந்து பெல்ட்டு, இந்த மாதிரி வந்து பர்ஸ், இந்த மாதிரிலாம் கூட வச்சு நம்ம வந்து படைக்கலாம். ஒன்றும் தவறு கிடையாது.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி தெய்வ வழிபாடுங்கிறது நம்ம கூடவே இருப்பாங்க. நம்ம குழந்தைங்க மூலமாக கூட சில நேரங்கள் பேசுறதுக்கு உண்டு. இந்த கன்னி தெய்வ வழிபாடை பற்றியும் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதையும் வந்து பார்க்கணும் அப்படின்னா ஆன்மீகங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும், கண்டிப்பாக வந்து பாருங்க. இந்த மாசத்துல ஒரு நாள் இந்த அமாவாசை அன்னைக்கு நான் வந்து வேலைக்கு போகும்போதும் சரி, இப்போ நான் வீட்டில இருந்து நான் வந்து மதியம் institute போனாலும் சரி, இந்த அமாவாசை வழிபாடுங்கிறது நான் தவறுனதே இல்லை செய்யறதுக்கு. இந்த ரெண்டு கலசத்தையும் வந்து ரெடி பண்ணதுக்கு அப்புறம் குலதெய்வ பானையும் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் தடவிட்டு, அவங்க எப்பவுமே நம்ம குலதெய்வ விளக்கு ஏற்றிட்டு தான் மற்ற விளக்கு எல்லாமே ஏற்றுவோம். உங்களுக்கு நம்ம வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுட்டு அதுக்கு மேலே விளக்கு வைக்கிறதுக்காக அங்கேயும் வந்து மஞ்சள் வந்து தடவிட்டேன். இந்த குலதெய்வ பானையும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து ஆடி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். அதில் வந்து ஆன்மீகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல தான் எல்லாமே இருக்கும். அதை வந்து நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இது வந்து எல்லாமே செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரே ஒரு அகல் விளக்கு கூட நீங்கள் ஏற்றலாம். இல்லை எங்கள் வீட்டில் காமாட்சி அம்மன் தீபம் தான் ஏற்றி பழக்கம்னா அதையே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நம்மளோட மனசுக்கு தான் காரணமே தவிர எல்லாருமே வந்து செய்யறதை நம்ம செய்யணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதனால தான் இந்த வீடியோ பதிவில் இதை சொல்கிறேன். ஜாதி பூ அப்படிங்கிறது நாகமணி அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய தடவை வாங்கிட்டு போய் கொடுத்துருக்கேன். ஸோ அது வந்து ஜாதி பூ எனக்கு வந்து கிடைக்காது சில சமயம். ஆனால் இந்த தடவை வந்து என் ஃப்ரெண்டு மெர்சி வந்து நேற்று ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க எனக்காக வாங்கிட்டு வந்தாங்க. நான் அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன். அதை வந்து நான் வந்து கலசத்துக்கு வந்து வச்சுட்டேன். ஏன்னா அம்பாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி பூ அந்த வாசனை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நாகம் இல்லையா, நாகமணி தேவி. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து என் கலையத்துல நான் கோவிலுக்கு கொண்டு போறதுக்காக ரெண்டு எலுமிச்சம்பழமும் வச்சுட்டேன். விளக்கு ஏற்றும் போது அந்த எலுமிச்சம்பழத்தையும் வச்சு கொஞ்ச நேரம் பூஜை ரூம்ல வச்சு எடுத்துட்டு தான் வந்து கோவிலுக்கு கொண்டு போவேன். நிலைவாசல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்காக தீபம் ஏத்துறோங்கிறது தெரியும். நான் வந்து பார்த்தீங்கன்னா கற்பக விநாயகருக்கும் குல குலதெய்வத்துக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் சேர்த்து நான் வந்து அந்த விளக்கு வந்து ஏற்றுவேன். அதுக்கப்புறம் குலதெய்வ பானை மேலே இருக்க விளக்கை வந்து ஏற்றிட்டு காமாட்சி அம்மன் தீபம் வந்து ஏற்றிட்டேன். இது வந்து இன்னைக்கு கார்த்திகை அப்படிங்கிறனால முருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தீபம் வந்து நான் வெற்றிலை மாடல்லே இருக்கிற அந்த தீபம் வந்து அகல் விளக்கு வந்து ஏற்றிருந்தேன். ரொம்ப வந்து பெருசா ஆடம்பரமா எந்த ஒரு நெய்வேத்தியம் எதுவுமே பண்ணலை. ஒரு பசும்பால் வந்து வச்சு காய்ச்சி அதுல வந்து நாட்டு சர்க்கரை போட்டு தான் வச்சு சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் வந்து பண்ணினேன். மதியம் வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சாப்பாடெல்லாம் வந்து செஞ்சு நாங்கள் சாப்பிட்டோம். கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கிறனால. ஸோ ஏன்னா அமாவாசை அன்னைக்கு தவறாம வந்து பார்த்தீங்கன்னா நாகமணி அம்மன் கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறது நாங்கள் எடுத்துக்கொண்ட சத்திய பிரமாணம். அது வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் எனக்கு மாதவிடாய் நேரத்தில் தவறும் தவறு கூட செஞ்சிருக்கு. ஆனால் அந்த வாரத்தில் ஏதாவது ஒரு வெள்ளி செவ்வாய் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அங்கே வந்து போய் மாற்றிடுவோம். ரொம்ப வந்து காலம் தாழ்த்தி வந்து கோயிலுக்கு வந்து போகிறத மட்டும் அங்கே மட்டும் போகிறத வந்து நாங்கள் ஸ்கிப் பண்ணவே மாட்டோம். நமக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வம், நமக்குன்னு ஒரு குலதெய்வம், நமக்குன்னு ஒரு பிடிச்ச தெய்வம் பக்கத்திலே இருப்பாங்க இல்லையா, அவங்கள நம்ம கெட்டியா பிடிச்சிக்கிட்டாலே போதும். நம்ம காடு மலையெல்லாம் ஏறி அவ்வளோ தூரம்லாம் போய் கஷ்டப்பட்டு இறைவனை வந்து பார்க்கணும்னு அவசியமே இல்லை. இறைவன் நினைச்சாருன்னா நம்ம வீட்டுல இருக்க ஜோதியில கூட அழகா வந்து தெரிவாரு. நம்ம கனவுல வந்து காட்சி தருவாரு. நம்ம கூட இருக்கவங்க மூலயமா ஏதாவது ஒரு நல்ல செய்தியை சொல்லுவாரு. நம்ம வீட்டு பள்ளி மூலமா பேசுவாரு. நம்ம வைக்கிற பூ மூலமா பேசுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம காடு மலையெல்லாம் ஏறி போகணும்னு அவசியம் இல்லை. ஆனா நாங்க வந்து பாத்தீங்கன்னா இறுக்கமா வந்து புடிச்சுக்கிட்டது அவங்கள கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம். அவங்க பாதத்தில் வந்து நாங்கள் வந்து ரொம்ப கெட்டியாக பிடிச்சிருக்கனால அந்த அமாவாசை அப்படின்னாலே நாகமணி அம்மன் கோவில் தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆயிரும். அதனால வந்து கலையம் வந்து கண்டிப்பாக வந்து மாற்றிடுவோம். ஸோ எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தூப தீப ஆராதனை சாம்பிராணி எல்லாமே காமிச்சாச்சு. அமாவாசை அப்படின்னாலே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எடுக்கலை அப்படின்னா இந்த வேலையெல்லாம் ஒரு மணி நேரத்தில் நான் முடிச்சிருவேன். வீடியோவும் எடுக்கிறனால உங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப நிறைய தெரிகிற மாதிரி இருக்கும். நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டே பண்ணுறது எவ்வளோ கஷ்டங்கிறது யூடியூபராக இருக்கவங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம காட்டினாதான் நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா நம்ம அதை செஞ்சு காட்டும் போது தான் அவங்களுக்கு வந்து அது நம்புவாங்க. நம்ம வந்து வாயாலே எல்லாமே சொல்லிட்டு ஒரு நாகமணி அம்மன் ஃபோட்டோ மட்டும் போட்டு நான் பேக்ரவுண்டில் வந்து வாய்ஸ் மட்டும் கொடுத்தேன் அப்படின்னா அதை வந்து எத்தனை காலத்துக்கு நம்புவாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால என் பூஜை வீடியோ அப்படின்னாலே நான் வந்து வீடியோ எடுத்து தான் போடுறேன். இதுல ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் ஏதாவது இருந்தா நீங்க சொல்லுங்க, நான் வந்து அதை திருத்திக்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பூஜை அறையில இப்படிதான் வந்து நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். குலதெய்வ விளக்கு, அதுக்கப்புறம் காமாட்சி அம்மன் விளக்கு, அதுக்கப்புறம் முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விளக்கு வந்து நான் ஏற்றிருந்தேன். அப்புறம் கன்னி தெய்வத்துக்கு ஒரு விளக்கு. இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா yogi க்கு இன்னைக்கு அமாவாசை அப்படிங்கிறனால school க்கு போயிட்டு புக்ஸ் எல்லாமே வாங்கிட்டு fees வந்து ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் வந்து கட்டிட்டோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஹயக்ரீவர் லக்ஷ்மி வந்து இருந்தாங்க. ஸோ நல்லபடியாக வேண்டிக்கிட்டு fees எல்லாம் வந்து கட்டிட்டு பேக்கோட சேர்த்து புக்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க. நோட்டெல்லாம் இந்த பேகு தான் ட்ராவல் பேக் மாதிரி இருக்கும், அவங்க வந்து கொடுத்தாங்க. என் நாத்தனார் பொண்ணு வந்து வந்திருந்தாங்க கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறனால. ஸோ அவங்களுக்கும் வந்து அவங்களையும் வந்து கூட்டிகிட்டு தான் போனோம். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கோவிலுக்கு வந்து வந்தாச்சு. கோவிலுக்கு வந்தோடனே அப்பா வந்து வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பனை மரத்தடியில வந்து பார்த்தீங்கன்னா பாவாடை அந்த வேஷ்டிலாம் கட்டியிருந்தாங்க. முனி தாத்தாவுக்காக ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு வந்து முனி தாத்தாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து எனக்கு கடவுள்னே தோணாது, உண்மையாலுமே தாத்தான்னு தான் எனக்கு அவர் தோணும். நிறைய விஷயங்கள் வந்து அப்படிதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு காவல் தெய்வம்னா அது முனி தாத்தா தான். அதுக்கப்புறம் வந்து த yogi வாங்கின புக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நாகமணி அம்மன் காலடியில வந்து வச்சு நல்லபடியாக வேண்டிக்கணும்னு சொல்லிட்டு வச்சாங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப அது சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு அமாவாசை அதுமா புக்ஸ் எல்லாம் வாங்கி yogi க்கு வந்து எல்லாம் பண்ணணும். கரெக்டாக வந்து பூ வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்து விழுந்து ஆசீர்வாதம் வந்து பண்ணாங்க. அதான் வந்து நேரம் ஒர்க் போட்டு காமிச்சிருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வந்து கோவில்லையும் வந்து தூப தீப ஆராதனைலாம் பார்த்துட்டு சக்கரை பொங்கல் வந்து கொடுத்துருந்தாங்க பிரசாதமா, அதையும் சாப்பிட்டுட்டு அப்புறம் தீர்த்தம் அடிச்சு நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருஷ்டிக்காக வந்து தீர்த்தம்லாம் அடிச்சு நான் வந்து விபூதியெல்லாம் வந்து வச்சுட்டாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா முனி தாத்தாவோட அந்த சுரு முனி தாத்தாவோட சுருட்டு வந்து வைப்பாங்க. அதோட சாம்பல் வந்து வச்சுடுவாங்க. ரொம்ப நல்லா திருஷ்டிலாம் வந்து அகலும். அதுக்கப்புறம் எங்களுக்கு வேப்பிலை மஞ்சள் வந்து அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழம் இதெல்லாம் கொடுத்தாங்க. கலையத்துல வந்து நான் வீட்டுக்கு வந்தோடனே எலுமிச்சம்பழம் எல்லாமே மாத்திட்டேன். வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுங்கிறனால தான் நான் வந்து ரொம்ப விரிவாலாம் காட்டலை.
அதுக்கப்புறம் மதியம் வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு நான் வந்து institute க்கு வந்து வந்துட்டேன். institute க்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் fees கொடுத்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வந்து எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர்லாம் கரெக்ஷன்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு ஈவினிங் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான் மங்களன் மங்கலில் காட்டியிருந்தேன். என்னோட vlog வந்து இப்போ போன சனிக்கிழமை போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போட்டிருந்தேன். அந்த இதுதான் இது டீ வாங்குறதுக்கு, டீ வாங்கிட்டு வரதுக்காக ஒரு ஃப்ளாஸ்க் மாதிரி வாங்கியிருந்தேன் சின்னதாக. அதில் தான் வந்து டீ இன்னைக்கு வந்து சூடாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஏழு மணிக்கு institute டை க்ளோஸ் பண்ணிட்டு சந்தைக்கு வந்து போயிட்டு இந்த தடவை வந்து நாட்டு காய்களாக வாங்கியிருந்தேன். அதாவது தட்டக்காய், முருங்கைக்காய், கீரை, இந்த கேரட், பீன்ஸ், பீட்ரூட்டே சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்மியாக தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி எல்லாமே இருந்துச்சு ஏற்கனவே. நேற்று ஞாயிற்றுக்கிழமை வாங்கி வச்சாச்சு. அதனால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காய் கம்மியாக வாங்குறோம்ல, அதனால வந்து ரெண்டு ஜாமான் ஒன்று வாங்கணும், பெண்டிங்ல இருந்துச்சு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். தூபக்காலம் அப்புறம் வந்து தாளிப்பு கரண்டி இரும்புல வந்து வாங்கியிருந்தேன். அது இண்டாலியம் அலுமினியம் வாங்கும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து மாறுது. அதனால வாங்க அது வந்து வாங்காம இரும்புல வாங்கியிருந்தேன் இந்த தடவை. அப்புறம் நைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் வந்து செஞ்சு அந்த dinner வந்து முடிச்சாச்சு. இன்னைக்கு வந்து இப்படிதான் என்னுடைய டே வந்து போச்சு. எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. yogi யோட school ஒர்க்கு, கோவில் போற வேலை, வீட்டில் பூஜை, அதுக்கப்புறம் வந்து நைட்டு dinner, தேவையான பொருட்கள் சந்தைக்கு போய் ஜாமான் வாங்குறது, இது எல்லாமே வந்து முடிச்சுட்டு ஒரு திருப்தியான ஒரு நல்ல ஒரு டேவா இன்னைக்கு போச்சு. உங்களுக்கு இந்த டே எப்படி போச்சுங்கிறத comment ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி.